அனைவருக்கும் வணக்கம். அகஜானன பத்மார்க்கம் கஜானனம் அகர்நிஷம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. கணபதினுடைய பாதம் தொட்டு கணபதினுடைய வரம் வேண்டி அன்பான Thinaboomi நேயர்களுக்கு இந்த குரோதி வருஷம் வைகாசி மாதத்தினுடைய பலன் பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாலு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உள்ள முப்பத்தி ரெண்டு நாட்கள். இந்த மாதத்தில் கிரக நிலைமை அப்படின்னு சொன்னால் ரிஷபத்தில் சூரியன் குரு சேர்க்கை, கன்னியில் கேது, கும்பத்தில் சனி பகவான், மீனத்தில் ராகு செவ்வாய், மேஷத்தில் புதனும் சுக்கிரனும் இருந்து மாதத்தினுடைய ஆரம்பத்தில் அதாவது பத்து நாளில் சூரியன் புதன் குரு சுக்கிரன் சேர்க்கை, நாலு கிரக சேர்க்கையானது இருக்கும். இதுதான் கிரக நிலை. இந்த வைகாசி மாதத்தில் வைகாசி விசாகம் பௌர்ணமி இரண்டும் சேர்ந்த அந்த நாள் அது ஒன்று தான் முருகருக்கு சிறப்பான விசேஷமுள்ள நாள். அதனால் அந்த வைகாசி மாதங்கிறது சுப முகூர்த்தமான மாதம். அதை அடுத்து விசேஷ வைபவம், திருமணம், மற்ற எந்த ஒரு நிகழ்ச்சி கிரகப்பிரவேசம் செய்வதாக இருந்தாலும் முப்பது அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு மேலே, அதாவது வைகாசி பதினஞ்சு தேதிக்கு மேலே நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை அக்னி நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய காலம். அது இந்த மாதத்தில் ஒரு பதினஞ்சு நாள் இருக்குது. அதனால் அந்த அக்னி நட்சத்திரம் முடிந்த பிறகு எந்த ஒரு சுப நிகழ்ச்சியும் வைக்கிறது நல்லது. வீடுக்கு குறிப்பாக வீடு கிரகப்பிரவேசம், கண்டிப்பாக திருமணம் அப்படிங்கிறதெல்லாம் அக்னி நட்சத்திரம் முடியணும். அதை விட இன்னொரு முக்கியமான விசேஷம் என்ன அப்படின்னா குரு சுக்கிரன் அஸ்தமன காலம். குரு அஸ்தமன காலங்களில் பிராமணர்கள் ரிக்வேதக்காரர்கள் எந்த சுப நிகழ்ச்சியும் நடத்தக்கூடாது. அதே போல் பிராமணர்கள் சுக்கிர அஸ்தமனத்தில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியும் நடத்த முடியாது. ஆக இந்த மாதத்தில் குரு சுக்கிர அஸ்தமனம் சூரியனுக்கு மிக அருகிலே இருக்கக்கூடியது. அடுத்து ஆனி மாதத்தில் தான் குரு உதயமாறுது. சூரியன் மிதுனத்தில் வரும்பொழுது தான் குரு உதயம், சுக்கிரன் உதயம். அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணி சுபகாரியங்களை இந்த மாதம் செய்வதை விட அடுத்த மாதம் செய்வது நல்லது. அதாவது திருமண கா திருமண காரியங்களை அடுத்த மாதம் செய்வது நல்லது. அதே போல் கிரகப்பிரவேசமும் ஆவணி மாதம் செய்வது தான் சிறப்பு. இப்பொழுது பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்ப்போம்.
அன்புள்ளம் கொண்ட simmarasi அன்பர்களே, சிம்ம லக்னக்காரர்களே, Thinaboomi நேயர்களே, இந்த வைகாசி மாதம் உங்களுடைய ராசிக்கு சிறப்பான பலன்களை தருது. சிறப்புன்னா என்ன? நீங்கள் ஒரு அடி எடுத்து வச்சா உங்களுடைய உற்சாகம் பல அடி தூரத்துக்கு உங்களை கொண்டு போகும். அதாவது ஊக்க மருந்து, தூக்க மருந்து இல்லை, ஊக்க மருந்து. ஒரு பாட்டே இருக்குது, தூக்க மருந்தினை போல சில அறிவுரைகள் சொன்னால் நம்ம காலம் கட்டம்னு. அதே போல் நோய் தீர்க்கும் மருந்தினை போல பெற்றவர்கள் சொல்லக்கூடிய அறிவுரைகள் நம்மளை நம்ம வந்து உயர்த்தி கொண்டு போகும். அந்த மாதிரி இந்த சூரியன், உங்கள் ராசி அதிபதி சூரியன் இப்போ இந்த குரு பெயர்ச்சிக்கு பின்னாடி இந்த மாதம் பத்தாம் இடத்துல இருக்கு. அங்கே குருவோடு சேர்ந்ததுனால குரு அஸ்தங்கமாச்சு. குருவுக்கு இந்த மாதத்தில் ஒன்றும் அந்த அளவுக்கு பெரிய பலன் இல்லை. நான் முன்னுரையிலேயே சொல்லியிருக்கேன், குரு சுக்கிர அஸ்தமனம். ஆக சிறப்பை தருது அப்படின்னா அந்த சூரியன், பன்னெண்டாம் இடத்துல இந்த மாதத்தை ஆரம்பிக்கக்கூடிய சந்திரன், இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது, உங்களுடைய வாழ்க்கை ஒரு புரிதலோடு வாழ்க்கையில் இப்படித்தான் இந்த நம் இந்த மாதத்தில் இந்த தான் நடக்கும், இப்படி நம்ம இருப்போம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நல்ல ஒரு புத்திசாலித்தனத்தை கொடுக்கும். கல்வியா செல்வமா வீரமா, அப்படி தான் எடுத்த உடனேயுமே ஒரு பாட்டு இருக்குது, அது சரஸ்வதி சபதத்தில். புத்தி ஒருவனுக்கு இருந்தால் அதை வச்சு தொழில் செஞ்சு வருமானம் சம்பாதிக்கிறதும், அந்த சம்பாதிச்ச காசை காப்பாற்றுறதுக்கு உண்டான அந்த தைரியம் வீரம் இதெல்லாம் கிடைக்கிறதும், இது எல்லாமே நடக்கும். அதனால தான் கல்வியா செல்வமா வீரமா. அதனால் நம்ம யாரை வணங்கணும்? சரஸ்வதியை. உங்கள் ராசிக்கு யார் பதினொன்று லாபத்தை கொடுக்கறது? புதன். அந்த புதன் யார்? புத்திமான். இரண்டாம் இடம் யார்? புதன் உச்சம். அவர் யார்? அவரும் புத்திமான். அப்போது அந்த புதனால் கிடைக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் இந்த மாதத்தில் நாலு கிரக சேர்க்கையெல்லாம் இருக்குது. அதாவது சூரியன், சூரியனோட குரு, அந்த குருவோட சுக்கிரன், அடுத்த மாதத்தினுடைய கடைசியில் புதன், இது எல்லாமே சேர்ந்து ஒரு பத்தாம் இடத்தில் இருக்கிறதுனால ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானம் இது எல்லாமே நல்ல முறையில் இருக்கிறதுனால சூரியனோட அஸ்தங்கம் ஆனாலும் அந்தந்த டிகிரி மாதத்தினுடைய முன்பகுதி, நடுப்பகுதி, பின்பகுதின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி மூன்று பகுதிகளையுமே simmarasiக்கு சிறப்பு. ஆனால் இந்த முப்பது வயசுலேருந்து ஐம்பது வயசு வரை இருக்கக்கூடிய கணவன் மனைவி குடும்ப உறவில் ஒரு நாள் போல் அடுத்த நாள் இல்லை, இந்த மாதம் இருக்காது.
ஏதாவது ஒரு ரிக்குவயர்மெண்ட்டு, எதிர்பார்ப்புகள் இருந்துகிட்டே இருக்கும். அதனால் சில சண்டை சச்சரவுகள் வரும். அதுவும் ஒரு சிறப்பு தான். அப்போ தினம் தினம், அதாவது மகாபாரத யுத்தங்கிறது எத்தனையோ வருட காலங்கள் நடந்தது. ராமாயணத்தில் ராமர் ராவணன் யுத்தம் எத்தனையோ வருட காலங்கள் நடந்தது. அதெல்லாம் எதை சொல்கிறதுன்னா, நம்மளுடைய எதிரிகள், ஒரு எதிரியை நம்ம அழித்து நம்ம ஒரு வெற்றியாக சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா இவ்வளோ காலம் நம்ம கட்ட பண்ணுங்கிறத நம்மளுடைய இதிகாச புராணங்கள் சொல்லியிருக்கு. அதே போல தான் ஒரு மனைவியோட குடும்பம் நடத்தி குழந்தைகளை பாதுகாத்து நம்ம வேலைக்கு போய் சம்பாதிச்சு நம்ம குடும்பத்தை வந்து ஒரு நல்ல ஒரு கெப்பாசிட்டியாக வச்சுக்கிறது, பேரும்புகளோட கௌரவத்தோடு இருக்கிறதுங்கிறது பெரிய போராட்டம். அது simmarasiக்கு குறைஞ்சது கல்யாணம் ஆகி ஒரு ஆறு ஏழு வருஷம் ஜாலியாக இருக்கலாம். ஒரு ரெண்டு மூணு குழந்தை கூட பெற்றுக்கலாம். அதுலேயே இன்னொரு விசேஷம் என்னென்னா, சிம்ம லக்கணத்தில் இருக்கிறவங்க எதை பற்றியும் கவலைப்படாமல், ராசிக்கு வேறு லக்கணத்துக்கு வேறு பலன். ஆனால் அந்த லக்கணத்தை பாஸ் பண்ணி அந்த கிரகங்கள்லாம் வர்றதுனால, உங்களுடைய அடிப்படை லக்கணத்தை பாஸ் பண்ணி வர்றதுனால அந்தந்த இடத்துல அந்த கோச்சார பலனானது சில நேரங்களில் வேலை செய்யும். இப்போ ஒரு முப்பத்தாறு வயசுன்னு வச்சுங்க, பார்த்தீங்கன்னா முப்பத்தாறு வயசுக்கு முன்னாடி பிறந்தவங்களுக்கு இந்த குரு இதே இடத்துல இருக்கும். இதே வைகாசி மாதத்தில் பிறந்தவங்களுக்கு இதே மாதிரி தான் இருக்கும் கிரகங்களுடைய நிலை. அதை கணக்கு வச்சு நம்ம பார்க்கணும். அப்படி பார்க்கும் பொழுது கணவன் மனைவி விஷயத்தில், குடும்ப விஷயத்தில் தினம் ஏதாவது ஒரு விஷயம் புதிது புதிதாக வரும். அதை சமாளிச்சுட்டா அடுத்த நாள் திரும்ப புதுசாகும். இது இந்த மாதத்தில் சில ராசிகளுக்கு இருக்குது. அதனால் போங்க, தண்ணி மேலேயே நடக்கிற தைரியம் எனக்கு இருக்குன்னு நடங்க. நெருப்பு மேலேயே நடக்கக்கூடிய தைரியம் எனக்கு இருக்குன்னு நடங்க, கால் சுடாது. தண்ணி மேலே நடக்கிற தைரியம் எனக்கு இருக்குன்னு நடங்க, குளிர்ச்சியாக சுகமாக இருக்கும். நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கக்கூடியவர்களுக்கு கொஞ்சம் பண தேவை நிறையா வேணும். புதியதாக வீடு இல்லை மனை இல்லை விவசாய நிலம் இது ஏதாவது வாங்கக்கூடிய ஐடியா இருக்கும். அதற்குண்டான தேவை கொஞ்சம் உங்ககிட்ட இருக்கும். மீதி கடன் வேணும். அதுக்கு இது பொருந்தும். சிம்ம லக்னக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் கடன் தேவை. நிலம் வாங்கியாச்சு, விவசாயம் பண்ணணும். மனை வாங்கியாச்சு, வீடு கட்டணும். தாராளமாக இந்த மாதம் வீடு கட்ட ஆரம்பிக்கலாம். வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டா மனைவி தொல்லை இனி இல்லை, மனைவி சந்தோஷப்படுவாங்க. கட்டி கொடுத்துருங்க, கட்ட ஆரம்பிச்சிருங்க.
கடனில் வர்றது, அடுத்தவங்ககிட்ட கை நீட்டி காசு வாங்கிறது, பேங்கில் லோன் வாங்கிறது, அந்த வீட்டு நிலத்தை அடமானம் வச்சு ஹைப்போதிகேஷன் பண்ணிக்கிறது, இது எல்லாம் நடக்கும். ஆக மொத்தம் இந்த குரு பெயர்ச்சி முடியறதுக்குள்ளே நீங்கள் சொந்த வீட்டில் உட்காந்துடணும். தொழில் வருமானம் சிறப்பாக இருக்குது. வியாபாரம் நல்ல முறையில் உண்டு. யாரும் எந்த ஒரு விஷயத்துக்கும் பயந்துகிட்டே இருக்க வேண்டாம். உங்களுக்கு பயம் தேவையில்லாது. பூர்வீக சொத்துக்கள் பிரிக்கப்படும். கடன் தொல்லை, ஏற்கனவே இருக்கிற கடனை தீர்ந்து புதியதாக கடன் வாங்கிறதுக்கு உண்டான நேரம். அரசாங்கத்துறையில் வேலையில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு அனுசரணையான போக்கு இருக்குது. பல பேர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் அதிர்ஷ்டம் உண்டு. வெளிநாடு சம்பந்தப்பட்ட வகையில் உத்தியோகம் கிடைக்கும். நிரந்தர உத்தியோகம், நிரந்தர வருமானம் கொடுக்கக்கூடிய வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு உண்டு. விசா கிடைக்காமல் இருக்கிறவங்களுக்கு திடீர்னு விசா கிடைக்கும், சேங்ஷன் ஆகும். ரொம்ப நாளாக இன்டர்வியூ அட்டன் பண்ணி மீட்டிங்கில் இருந்தவங்களுக்கு இப்பொழுது நல்ல முறையில் வேலைக்குண்டான அந்த தகவல் உங்களுக்கு வந்து சேரும். குழந்தைகளுடைய எதிர்காலத்துக்காக சில நல்ல முடிவுகளை எடுக்கக்கூடிய நேரம். உடல் ஆரோக்கியமாக இருக்கும். ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கிறவங்க ஏதாவது புதியதாக வாகனம் வாங்கக்கூடியது, இல்லை முடியாத நேரத்தில் திடீர் டிரான்ஸ்ஃபர் பண்ணுறது, தொழில் வேறு இடத்துக்கு மாற்றுறது, தொழிலையே மாற்றுறது, இதெல்லாமும் நடக்கும். குடும்பத்துக்காக நீங்கள் செய்யக்கூடிய அத்தனை முயற்சிகளும் சுபமாக நல்ல பலனை கொடுக்கும். அதாவது இந்த ராசியில் மகம், பூரம், உத்திரம் இந்த மூணு நட்சத்திரம். உங்களுக்கு பண தேவை இருக்குது, பணக்கட்டம் இருக்குது, தினம் ஏதாவது ஒரு வகையில் செலவு கைமீறி வந்துகிட்டே இருக்குது அப்படின்னா அதுக்கு இந்த ராசியில் இருக்கிற மூணு நட்சத்திரமும் மூன்று தெய்வங்களை இந்த மாதத்தில் பொதுவாகவே நிரந்தரமாக இதை வணங்கி வணங்கணும். அந்த தெய்வங்களுக்கு விளக்கு போடணும், இதை வணங்கி வரணும். அப் அந்த வகையில் பார்க்கும் பொழுது மக நட்சத்திரம் இந்த துதியை திதி அப்படின்னு சொல்லுவாங்க. அமாவாசை பௌர்ணமி முடிஞ்சு வளர்பிறை தேய்பிறையில் வரக்கூடிய துதியை, அதாவது பிரதமைக்கு அடுத்த நாள் அமாவாசை, பிரதமை, துதியை, இந்த மூன்றாவது நாள். அந்த துதியை திதியிலையும் அடுத்தது ஏகாதசி, உங்களுக்கெல்லாம் தெரியும். அந்த ஏகாதசி திதி அன்னைக்கும் வராகியை போய் கும்பிட்டு வரணும்.
யாரை கும்பிடணும்? வராகி. அந்த வராகி தேவியை கும்பிட்டு சப்த கன்னிமாரில் இருக்குது, சப்த மாதாவில் இருக்குது, அம்பாள் கோவிலில் இருக்குது, பெரிய பெரிய அம்பாள் கோவிலில் இருக்குது, கோட்டத்தில் இருக்கும், இல்லை தனியாகவே வராகி கோயிலில் இன்றைக்கி பெரிய ஃபேமஸ் ஆகிட்டு இருக்கு. அந்த வராகி சந்நிதியில் போய் அந்த வராகி தேவிக்கு விளக்கு போட்டு கும்பிட்டு வாங்க. அடுத்தது பூர நட்சத்திரம். இந்த பூர நட்சத்திரங்கிறது சுக்கிரனுடைய நட்சத்திரம். சதுர்த்தின்னு சொல்லக்கூடிய தேய்பிறை வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி. இதையும் குறிப்பாக உணர்த்தணும்னா சங்கடகர சதுர்த்தி கேள்விப்பட்டிருப்பீங்க, விநாயகர் சதுர்த்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த சதுர்த்தி திதியிலையும் அடுத்தது துவாதசி திதி, பனிரெண்டாம் நாள் ஏகாதசிக்கு அடுத்த நாள் துவாதசி திதியிலையும் சப்த கன்னிமார் டோட்டலாக ஏழு கன்னிமாரையும் வணங்கணும். விளக்கு போட்டு முடிஞ்சால் பூ வாங்கி வச்சுட்டு ஏழு கன்னிமாரையும் வணங்கணும். அடுத்தது உத்தர நட்சத்திரம். உத்தர நட்சத்திரக்காரங்க என்னைக்கு போகணும்? பஞ்சமி திதி, அதாவது சஷ்டிக்கு முதல் நாள், சதுர்த்திக்கு அடுத்த நாள் பஞ்சமி திதியிலையும் திரியோதசி திதியிலையும். திரியோதசி திதினா என்ன? பிரதோஷ நாள். பிரதோஷத்துக்கு போன மாதிரி ஆச்சு. இப்போ நான் சொல்கிற அந்த வைஷ்ணவி தேவியை வணங்கின மாதிரி ஆச்சு. அம்பாள் சன்னதியில் கோட்டத்தில் இருக்கும் வைஷ்ணவி, இல்லை சப்தி கன்னிமாரில் வைஷ்ணவி இருக்கும், பேரே எழுதி ஒட்டியிருப்பாங்க. அந்த வைஷ்ணவி தேவியை வணங்கி வந்தால் பணத்தட்டுப்பாடு நீங்கும், பண வரவு கிடைக்கும். இதை டெஸ்ட் பண்ணுங்க. குறைஞ்சது ஒரு ஏழு தடவை போன பின்னாடி பாருங்க, உங்களுக்கு நிலைமை மாற்றம் தெரியும். மீண்டும் சந்திப்போம். நல்லதே நடக்கும்.